Welcome back to my channel N K's family vlog. இன்றைக்கி சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாமா? Vegetable rice. நான் இதுக்கு வந்து த்ரீ வெஜிடபிள் மட்டும் தான் எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் இந்த வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த ரைஸ் பண்ண முடியும். ஸோ அதனால தான் நான் ஒரு கேரட், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு போல் பீன்ஸு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கைப்பிடி அளவு கேபேஜ் எடுத்திருக்கேன், முட்டைக்கோஸு. ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன், ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் நெய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேண்டாம்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்ச பிறகு அந்த எண்ணெயிலேயே குட்டி குட்டியாக நறுக்குன ஒரு குட்டி வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை, சரிங்களா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கின பிறகு நான் வந்து கேரட்டு, பீன்ஸ், அதுக்கப்புறம் கேபேஜ் இது மூணுமே போட்டுட்டேன். மூ என் பசங்களுக்கு கேரட் கொஞ்சம் பிடிக்கும் அப்படின்றதுனால கேரட் மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன், சரிங்களா. அவங்களுக்கு வந்து என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க, பிடிக்காததை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. காய் எல்லாமே போட்டுட்டு ரெண்டு தடவை வதக்கி விட்டுட்டு வதங்கினதுக்கு அது காய் சீக்கிரமாக வதங்குறதுக்காக நான் ஏற்கனவே ரைஸில் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். அதனால் காய்க்கு மட்டும் வதங்குறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி எதுவுமே இதுக்கு ஊற்றவே தேவையில்லை. உங்களுக்கு காய் வந்து வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. பட் தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது, அது வந்து வேறு மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அந்த ஆவி வருதுல்ல தண்ணி, அதுலேயே வெந்துடும். மேக்ஸிமம் நீங்கள் தண்ணியை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நம்ம காரம் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இதில் வந்து மிளகு சீரகம் பொடி இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து மிளகு மிளகு சீரகம் பொடி இருக்குல்ல, அது வந்து தம்பிங்களுக்காக ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் அதிகமாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக நீங்கள் வடித்து வச்சுருக்க ரைஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கிளறி விட்டிங்கன்னா சூப்பர் அண்ட் டேஸ்டியான வெஜிடபிள் ரைஸ் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரி தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஃப்ரைட் ரைஸில் நம்ம சோயா சாஸு, சில்லி சாஸ் இதெல்லாமே ஆட் பண்ணுவோம். அது எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம பெய் ப்ளெயினாக வெறும் வெஜிடபிள்ஸ் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். வேறு எந்த ஒரு சாஸுமே ஆட் பண்ணலை. ஸோ இது முழுக்க முழுக்க வெஜிடபிள் ரைஸ் மட்டும் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.